திமுக எடுத்த சர்வேயில் தவெக தலைவர் விஜய்க்கு 20% வாக்குகள் இருப்பதாகவும், அதேபோல் திமுகவின் அதிருப்தி ஓட்டுகள் மூன்றாக பிரிவதால் மீண்டும் திமுக ஆட்சியில் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், 1989இல் எப்படி அதிமுக ஜே அணி ஜானகி அணி என பிரிந்து திமுக ஆட்சிக்கு வந்ததோ அதுபோலவே மீண்டும் திமுக 2026 தேர்தலில் ஆட்சிக்கு வரும் என்று அந்த survey திமுகவுக்கு சொன்னதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டு அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் என்றும் அந்த survey கூறியுள்ளது. அதேபோல் 2026 தேர்தலில் தவெகவுக்கு 20% என்றால் 2031ஆம் ஆண்டு விஜயோடு பல கட்சிகள் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த survey திமுகவுக்கு தகவல் கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆக தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதும் இந்த survey எப்படி மாறும் என்பதையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.